என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த கருப்பண்ணசாமி உனக்கு ஒரு அவசரமான செய்தியினை கொண்டு வந்திருக்கிறேன். என் தங்கமே, உன்னை தேடி ஒரு நல்ல செய்திதான் வந்திருக்கிறது. அதை நீ யாருக்கும் சொல்லாமல் தனிமையில்தான் கேட்க வேண்டும். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? இங்கு ஒருவருக்கு நல்ல செய்தி ஒன்று வந்துவிட்டது என்றால் அருகில் இருப்பவர்களுக்கு எல்லாம் வயிற்றெரிச்சல் வந்து விடுகிறது. அதனால் இந்த செய்தியை நீ தனிமையில் மட்டும் கேட்டு மனமகிழ்ச்சி அடைந்து கொள்ள வேண்டும். என் செல்லமே, உண்மையாகவே இது வேறு யாருக்குமான செய்திகளாக இருக்குமாயின் அவர்களுக்கு தானாகவே சென்று சேர்ந்துவிடும். உனக்கான செய்தியாக இருக்கும் பட்சத்தில் மட்டும்தான் அது உன்னை வந்து சேரும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் தங்கமே, எந்த ஒரு சூழ்நிலையிலும் எப்போதும் இந்த வாழ்க்கையில் எல்லாம் சரியாக நடந்துவிட வேண்டும் என்று நீ எதிர்பார்த்து நிற்காமல் என்ன நடக்கிறதோ அதை நாம் சரியாக பார்க்க வேண்டும் என்று நீ மனதில் வைத்து கொள்ள வேண்டும். என் செல்ல குழந்தையே, பொறுத்ததும் தான் பொறுத்தாய். இன்னும் சில காலம்தான் நீ பொறுமையாக இருந்து விட்டால் தாமதங்கள் எல்லாமே உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல தரமான விஷயங்களை எல்லாம் கொண்டு வந்து உன் கண் முன்னால் நிறுத்தும் என்பதை நீ மறந்து விடாதே. வழி தெரியாத பாதையில் மன வலிகளோடும் வேதனைகளோடும் செல்லும் பொழுது உனக்கென யாரும் இல்லை என்று நினைத்து நீ வருந்தப்படாதே. எப்பேற்பட்ட கஷ்டத்தில் நீ இருந்தாலும் இந்த karuppan ஒரு நாளும் உன்னை கைவிட்டு விட மாட்டேன். எப்பொழுதும் உனக்கு நான் உறுதுணையாகத்தான் இருப்பேன் என்பதை என் தங்கமே நீ மறந்து விடாதே. இன்பமும் துன்பமும் இரண்டும் கலந்ததுதான் வாழ்க்கை. இன்பத்தை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொண்டு என் பிள்ளையே, துன்பங்களையெல்லாம் துணிவோடு எதிர்த்து நின்று நீ வென்று காட்ட எப்பொழுதுமே தயாராக இருக்க வேண்டும். எத்தனை சோதனைகள் உன் வாழ்க்கையில் வந்த போதும் என் பிள்ளையே, இதுவும் கடந்து போகும் என்று அதை நீ கடந்து வர தொடங்கிவிட்டாய் அல்லவா? இது ஒன்று போதும். உன்னுடைய சிக்கலான காலங்கள் எல்லாம் முடிந்து நீ எதிர்பாராத வாழ்க்கையை வாழ்வதற்கு அடித்தளமாக அது அமைந்திருக்கிறது. என் செல்லமே, ஒரு நிமிடம் இந்த அப்பன் சொல்வதை நீ தெளிவாக புரிந்து கொள். யாரேனும் ஒருவர் உன்னிடத்திலே வந்து உனக்கு நேரம் சரியில்லை என்று சொல்லிவிட்டார்கள் என்றால் உடனே ஐயோ, நமக்கு நேரம் சரியில்லையே, இனி என்ன நடக்கப் போகின்றதோ, நம் வாழ்க்கை என்னவாக போகின்றதோ என்று எண்ணிக்கொண்டு கலங்கி நிற்காதே. என் தங்கமே, அதனை நீ கண்டு கொள்ளாமல் இந்த karuppan என்னுடைய போக்கில் அதை விட்டுவிடு. நீ உன் வாழ்க்கையை மட்டும் கவனிக்கத் தொடங்கு. ஏனென்றால் உன்னுடைய நேரத்தை உருவாக்குபவன் இந்த karuppan நான் அல்லவா? அதை உனக்கு நல்லதாகவும் வெற்றி உள்ளதாகவும் மாற்றி உன்னுடைய எதிர்கால வாழ்க்கைக்கு என்னுடைய ஆசைகளோடு உனக்கு எல்லா வளங்களும் கிடைக்கும்படி இந்த karuppan நான் நிச்சயமாக உனக்கு நடத்தி கொடுப்பேன்.
எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு நல்ல தாயாகவும் தந்தையாகவும் இருந்து உன்னை வழிநடத்துவேன் என்பதை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, உனக்கு எது நல்லது எது கெட்டது என்று உன்னை விட எனக்கு நன்றாக தெரியும் அல்லவா? நீ வேண்டாம் என்று என்னிடத்திலே சொன்னாலும் உனக்கு நல்லது என்ற ஒரு விஷயம் இருக்கிறது என்றால் அதை நான் உனக்கு தந்தே தீருவேன். என் தங்கமே, உன்னை யார் அள வைத்தார்களோ அவர்கள் முன்னிலையில் நான் உன்னை மீண்டும் எழ வைப்பேன். உன்னை அள வைத்தவர்கள் முன்பாக நான் உன்னை வாழ வைப்பேன். அது மட்டுமல்ல, சில நேரங்களில் உனக்கு தன்னம்பிக்கையும் கொடுத்து சோர்ந்து போகாமல் நான் பார்த்து கொள்வேன். என் தங்கமே, ஒரு சில இரவு நேரங்களில் உனக்கு அனைத்து உறவுகள் இருந்தும் யாரும் இல்லாதது போன்ற ஒரு உணவு ஏற்படும் அல்லவா? அந்த நேரத்தில் என் பிள்ளையே, நீ கவலைப்படாதே. உன்னுடைய மனதை எப்பொழுதும் இந்த கருப்பண்ண சாமி ஆக்கிரமித்து உள்ளேன். இந்த கருப்பனின் மனது எப்பொழுதும் உன்னை மட்டும்தான் சுற்றி சுற்றி வந்து கொண்டிருக்கிறது. நான் உன் அருகில் இருக்கும் பொழுது இனி எப்பொழுதும் நீ கவலைப்படாதே. உன்னோடு இருப்பவன் இந்த காவல் தெய்வம் கருப்பண்ண சாமி என்பதை நீ ஒருபொழுதும் மறந்து விடாதே. என் செல்லமே, உன் வாழ்க்கையில் நீ தனியாக போராடி கொண்டிருக்கிறாய். உனக்கு வெற்றி கிடைக்குமா என்ற சந்தேகம் உனக்குள் இருக்கும் என்றால் நான் சொல்வதை கேட்டு அதை நீ திருத்திக் கொள்ள வேண்டும். நீ தனியாக போராடி கொண்டிருப்பதே உனக்கு கிடைத்த முதல் வெற்றிதான். எத்தனை எதிரிகள் உன்னை சூழ்ந்து நின்றாலும் மனதால் ஒரு முறை அப்பனே கருப்பா என்று என்னை நீ அழைத்தால் போதும். இந்த கருப்பனானவன் எப்படி எதிரிகளை தும் துவம்சம் செய்கிறேனோ அதுபோல உன் வாழ்க்கையில் இருக்கின்ற அத்தனை கஷ்டங்களில் இருந்தும் உன்னை மீட்டு எடுத்து விடுவேன் என்பதை என் செல்லமே நீ புரிந்து கொள்வாய். என் தங்க பிள்ளையே, நீ மனதில் ஒரு விஷயத்தை இப்பொழுது நினைத்து கொண்டிருக்கிறாய் அல்லவா? அந்த விஷயமானது சர்வ நிச்சயமாக உன் வாழ்க்கையிலே நல்லபடியாக நடக்கப் போகிறது. அதற்கு தாமதங்கள் ஆனாலும் ஒரு நாளும் தட்டி போகாது. என் செல்லமே, உன் வாழ்க்கையில் நீ ஒரு நிம்மதியான சந்தோஷத்தை பெற வேண்டும். ஒரு நிரந்தரமான மன நிம்மதியை அடைய வேண்டும். என் பிள்ளையின் மனதில் கோபம் வந்து விட்டது என்றால் அந்த நேரத்தில் நீ பேசுகின்ற வார்த்தைகளில் அதிகமான கவனம் செலுத்த வேண்டும் என்று இந்த கருப்பன் உன்னிடத்திலே பலமுறை சொல்லிக் கொண்டிருக்கிறேன். இந்த இயற்கையையும் உன் வாழ்க்கையையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். ஏனென்றால் இரவும் பகலும் மாறி மாறி வந்து கொண்டே இருக்கும் அல்லவா? உன்னை குறை சொல்கின்றவர்கள் யாருமே இங்கு உத்தமர்கள் இல்லை. அதை முதலில் நினைவில் வைத்து கொள்ள வேண்டும். உன்னுடைய வாழ்க்கையில் பல கேள்விகளுக்கு உனக்கே விடை கிடைத்தது கிடையாது. ஆனால் பல கேள்விகள் மூலமாக உனக்கு நிறைய அனுபவங்கள் மட்டும் இந்த வாழ்க்கையில் கிடைத்திருக்கிறது அல்லவா? அந்த அனுபவத்தை கொண்டு உன் வாழ்க்கையை நீ முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கும் உன்னுடைய பாதை சரியானதுதான்.
ஏனென்றால் அனுபவங்களை விட சிறந்த ஆசான் வேறு எதுவும் இல்லை என்பதை நீ மறந்து விடாதே. அப்படிப்பட்ட அனுபவத்தை எல்லாம் பெற்றுக்கொண்டு உன் வாழ்க்கையை நீ முன்னெடுத்து சென்று கொண்டிருக்கும் போது உன்னையே சில பேர் குறை கூறுவார்கள். நல்லதோ கெட்டதோ யாருக்காகவும் உன்னை எப்பொழுதும் நீ மாற்றிக்கொள்ள நினைக்காதே. நீ இப்பொழுது ஒன்றை இழக்கிறாய் என்றால் அதை நினைத்து வருந்தி விடாதே. வாழ்க்கை முன்பை விட ஒரு சிறப்பான விஷயத்தை பெறுவதற்காகத்தான் உன்னை இழக்கச் செய்து இப்பொழுது உன்னை தயார்படுத்தி கொண்டிருக்கிறது என்று நினைத்து நீ மன மகிழ்ச்சிதான் அடைந்துவிட வேண்டும். என் செல்லமே, நிச்சயமாக உன் கஷ்டங்களை நீ பகிர்ந்து கொள்ள நினைக்கும் பொழுது உன் கருப்பன் என்னிடத்தில் நீ பகிர்ந்து கொள். நான் உனக்கு எப்பொழுதும் ஆறுதலாகவும் ஆதரவாகவும் நல்ல வார்த்தைகளை கொடுத்து கொண்டுதான் இருப்பேன். யார் மூலமாகவோ உன் செவிகளில் நான் நல்ல ஆறுதலான வார்த்தைகளை கொண்டு வந்து சேர்த்து கொண்டுதான் இருக்கிறேன் என்பதை நீ மறந்து விடாதே. நீ என்னையே நினைத்து நினைத்து என்னையே சரணடைந்து விட்ட பிள்ளை அல்லவா? உன்னை தாங்கி நிற்பதற்கு நான் எப்பொழுதும் தயாராகத்தான் இருக்கிறேன். எந்த சூழ்நிலையிலும் உன் வாழ்க்கையில் நீ துவண்டு போய் விடாதே. உனக்காக இந்த கருப்பன் இருக்கும் வரை இனி எதை நினைத்தும் நீ கவலைப்பட வேண்டாம். என் தங்கமே, புண்ணியங்கள் வாழ்க்கையில் ஒரு நாளும் அழிவது கிடையாது. அதுபோல பாவங்கள் எப்பொழுதும் யார் வாழ்க்கையிலும் கழிந்து போவது கிடையாது. நீ நினைத்ததும் விதைத்ததும் உன் வாழ்க்கையில் நடந்தே தீரும் என்பதை நினைவில் வைத்துக்கொள். என் தங்கமே, அமைதியாக இரு. உன்னுடைய சோகம், உன்னுடைய கண்ணீர், உன்னுடைய மன வலி, வேதனைகள் அனைத்தையும் நான் அறிவேன். கவலைப்படாமல் இருந்தால் உனக்கான மன நிம்மதியை நான் நிச்சயமாக உன் கைகளில் கொண்டு வந்து கொடுப்பேன் என்பதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. உன்னுடைய எண்ணங்கள் பிறருக்கு எந்த வகையிலும் ஒருபொழுதும் துன்பத்தை கொடுத்துவிடக்கூடாது. பிறருக்கு நன்மைகளையும் ஆறுதலையும் கொடுக்கக்கூடியதாக மட்டுமே இருக்க வேண்டும். என் செல்லமே, உனக்கு புண்ணியங்கள் அதிகமாக வேண்டுமல்லவா? அதற்கு நீ என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? உன் அருகில் யாரேனும் மனவேதனையோடு இருந்தால் அவர்களுக்கு நீ கொடுக்கின்ற வார்த்தையும் நீ கொடுக்கின்ற உன்னுடைய புன்னகையும் அவர்களின் ஒட்டுமொத்த மனநிலையையும் மாற்ற வேண்டும். அவர்கள் எடுக்கின்ற தவறான முடிவிலிருந்து அவர்களை நல்ல வழிக்கு கொண்டு வந்து சேர்க்க வேண்டும். அப்படி ஒருவரை கொண்டு வந்து சேர்க்கிறது என்றால் அந்த நேரம் உன் வாழ்க்கையில் உன்னுடைய புண்ணிய பலன்கள் எல்லாம் அதிகரித்து இனி எல்லாமே உனக்கு நன்மையை கொடுக்கும் விதமாக மாறிவிடும். என் செல்லமே, இனியாவது எப்பொழுதும் என் பிள்ளை மன மகிழ்ச்சியோடு முகத்தில் எப்பொழுதும் உனக்கு சந்தோஷம் இருக்க வேண்டும். இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் உன்னுடன் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை உணர்ந்து நீ நடந்து கொள்ள வேண்டும். எப்பேற்பட்ட கஷ்டத்திலும் நம் அப்பன் நம்முடன் இருக்கிறான் என்ற தைரியம் உனக்கு எப்போதும் இருக்க வேண்டும்.
வேறு எந்த ஒரு கஷ்டங்களும் உன் வாழ்க்கையில் உன்னை தீண்டாதபடி இந்த கருப்பன் நான் பார்த்து கொள்வேன். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசீர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.